என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இந்த காணொலியில மிக முக்கியமான ஒரு வழக்கு, திருபுவனம் அஜித்தினுடைய வழக்கு. இந்த வழக்குல மிக முக்கியமான ஒரு புள்ளிய சிபிஐ நேற்று தூக்கி இருக்கிறது. எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு மிக முக்கிய புள்ளி, ஏன் இவரை இதுவரையில் கைது செய்யாமல் இருக்கிறது காவல்துறை என்ற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுந்து கொண்டே இருந்தது. சிபிஐ விசாரணை நடத்தி கொண்டிருந்த பொழுதும் கூட அந்த நபரை கைது செய்யவே இல்லை. ஏற்கனவே இந்த வழக்கில் ஐந்து தனிப்படை காவலர்கள் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். சங்கரமணிகண்டன், ஆனந்தன், ராஜா, பிரபு, கண்ணன் இந்த ஐந்து நபர்களும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் இவர்களை ஐந்து நபர்களையும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வாகன ஓட்டியாக செயல்பட்ட போலீஸ்காரர் தான் இந்த ராமச்சந்திரன். இந்த ராமச்சந்திரனை இதுவரையில் காவல்துறையும் கைது செய்யப்படலை, சிபிஐயும் ராமச்சந்திரனை கைது செய்யல. ஏன் இந்த ராமச்சந்த் ஏன் இந்த ராமச்சந்திரனை சிபிஐ கூட கைது செய்யாமல் விட்டு வைத்தது இத்தனை நாட்களாக அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எல்லார் மனதிலையும் எழும். காவல்துறைக்கு நமக்கு இருக்கிறத விட மும்மடங்கு மூளை அதிகமாக இருக்கும், அதை விட மும்மடங்கு மூளை அதிகமாக இருக்கும் சிபிசிஐடிக்கு, அதை விட மும்மடங்கு மூளை அதிகமாக இருக்கும் சிபிஐக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் அதற்கென்றே பயிற்சி பெற்றவர்கள். தமிழக காவல்துறை அதனால தான் லாக்கப்பில் நிறைய பேரை கண்டமேனிக்கு போட்டு கதையை முடிச்சுட்டு லாக்கப் டெத்துன்னு சொல்லி ஈஸியாக அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சில நேரங்களில் இப்படி மாட்டிக்குவாங்க. அஜித்குமார் வழக்கில் அப்படி தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் திருபுவனம் காளி வேலையை காட்டி இங்கே கொண்டாந்து நிறுத்திடுச்சு. என்னுடைய சன்னதியிலேயே நீங்கள் இவ்வளவு பெரிய அநியாயத்தை பண்ணுவீங்களாடா அப்படின்னு சொல்லி தான் இப்போ கொண்டு போய் இவங்களை உள்ளே வச்சிருக்கிறது. இதில் நீ மட்டும் தப்பிச்சிட்டா உன்னை விட்டுருவனா அப்படின்னு சொல்லி தான் இப்பொழுது ராமச்சந்திரனையும் பிடிச்சி உள்ளே போட்டிருக்காங்க. ஏன் ராமச்சந்திரனை இத்தனை நாட்களாக கைது செய்யாமல் இருந்தது சிபிஐ அப்படின்னா, இந்த வழக்கில் ஒரு முக்கிய ஆதாரம் தேவைப்படுகிறது சிபிஐக்கு.
அந்த முக்கிய ஆதாரம் இந்த ஆறு நபர்களில் ஒருவராக இருந்தா இந்த வழக்கில் உள்ள அத்தனை குற்றத்தையும் ஈஸியா வெளியே கொண்டு வந்துடும் சிபிஐ. அதற்காக ஒரு வாய்ப்பை வழங்கியது ராமச்சந்திரனுக்கு சிபிஐ. நீ அப்ரூவரா மாறிட்டா உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கிடைக்கும், குடும்பத்தோட உன்னால வாழ முடியும். ஒரு வாய்ப்பை கொடுத்தது சிபிஐ. ஆனா இந்த ராமச்சந்திரன் கூட எதிர்பார்க்கப்பட்ட நபர் தான் அப்ரூவராக மாறி உண்மையெல்லாம் சிபிஐ கிட்ட சொல்லிடுவாரு, வெகு விரைவில் இந்த வழக்கின் தீர்ப்பு வேகமாக வெளியாயிடும் அப்படின்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். ஏன்னா நீதி வேண்டும், அப்பாவியை கொலை செய்த கொடுமை இது. அஜித்குமார் ஒன்றும் மிகப்பெரிய தொழிலதிபரோ கோடிக்கு அதிபதியோ இல்ல ஒரு எம்எல்ஏ எம்பியோ இல்ல மிகப்பெரிய ஜாம்பவானோ கிடையாது. ஒரு சாதாரண காவலாளி, திருப்புவனம் கோவில்ல காவல் காக்கிற ஒரு காவலாளி. அந்த காவலாளியை கொலை செய்வதற்கு இந்த கூட்டம் ஏன் துணிஞ்சது அப்படிங்கிற அந்த உண்மை வந்துட்டு வெளியே எடுப்பதற்கு சிபிஐ வந்துட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த வழக்கு ஒரு நகை திருட்டு வழக்கு அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. ஆனா அது கொலையில போய் முடியுது. ஒரு ஒன்பது சவரனோ பத்து சவரனோ நகை திருட்டுன்னு ஆரம்பிச்சு அந்த ஒன்பது சவரம் பத்து சவரன் நகைக்காக ஒரு உயிரை எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மத்தியும் எழுது இல்லையா? ஆனா இங்க நடந்துடுச்சு இல்லை. அப்ப இது எப்படி நடந்தது, இதுக்கு பின்னால் இருக்கின்ற சூழ்ச்சிகள் என்ன, இதுக்கு பின்னால் ஒளிந்திருக்கின்ற மர்மங்கள் என்ன, இதை வெளிக்கொண்டு வருவது தானே சிபிஐனுடைய தலையாய கடமையா இருக்கும். அதற்காக சிபிஐ வந்துட்டு ராமச்சந்திரனுக்கு வாய்ப்புகள் கொடுத்தது. ஆனா ராமச்சந்திரன் பணியில, ராமச்சந்திரன் பணியில என்று சொல்லுவதா அல்லது ராமச்சந்திரனுக்கு மேலிடத்தில் இருக்கின்ற விவிஐபிக்களினுடைய அழுத்தம் அதிகமாகி இருக்கிறதா என்ற கேள்வி எல்லாருக்கும் எழுது. ஒருவேளை நீ அப்ரூவரா மாறி எங்களெல்லாம் போட்டு கொடுத்து இந்த வழக்குல எல்லாரையும் உள்ள இழுத்து விட்டுட்டினா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும். உனக்கு என்ன தேவையோ அதை நாங்க செய்யறோம், உன் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை நாங்க செய்யறோம், உன்னை எப்படி பார்த்துக்கிறோமோ அப்படி நாங்க பார்த்துக்கிறோம், நீ தைரியமா இரு, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீ உண்மையை வெளிவிடாத அப்படின்னு இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட விவிஐபிக்களினுடைய அழுத்தத்தால தான் ராமச்சந்திரன் அப்ரூவராக மாறல அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப ராமச்சந்திரன் அப்ரூவராக மாறினா யாரெல்லாம் சிக்குவார்கள் அப்படின்னா, இப்ப அந்த தனிப்படை காவலர்கள் ஐந்து பேர் ஏற்கனவே உள்ள இருக்காங்க. கைது செய்யப்பட்டிருக்கின்ற ராமச்சந்திரன் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஆறாவது நபர். இந்த வழக்குல யாரோ ஒருவர் அப்ரூவராக மாறி உண்மைகளை கக்கினா என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்னா, இந்த ஆறு தனிப்படை காவலர்களையும் அஜித்குமாரை விசாரிக்க அனுப்பியது யாரு அப்படின்னா டிஎஸ்பி சண்முகசுந்தரம்.
இப்போ இன்னும் இது வரைக்கும் இந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரமும் கைது செய்யல, அவரும் சஸ்பெண்ட்ல தான் இருக்கார். இப்ப இந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரம் முதல் ஆளாக கைது செய்யப்படுவார். இந்த ஆறு நபர்களில் ஒருவர் அப்ரூவராக மாறி உண்மையை வெளியிட்டு விட்டால் முதலில் கைது செய்யப்படுகின்ற நபர் டிஎஸ்பி சண்முக சுந்தரமாகத்தான் இருப்பார். சண்முக சுந்தரம் கைது செய்யப்பட்டால் என்ன நடக்கும்? சண்முக சுந்தரத்திற்கு இந்த அஜித் குமாரை தனிப்படை காவலர்களை அனுப்பி அவனை விசாரிக்க சொல்லி அடித்து முடிக்க சொல்லி சொன்னது யார்? யார் உங்களுக்கு இந்த அழுத்தத்தை கொடுத்து நீங்கள் இவர்களை அனுப்பினீர்கள் என்ற கேள்வி வரும்பொழுது சண்முக சுந்தரம் அவருக்கு அழுத்தம் தந்த அந்த மேலதிகாரி யாருங்கிறத சண்முக சுந்தரம் அவர்கள் கூற வேண்டி வரும். ஒருவேளை சண்முக சுந்தரம் அப்படி அந்த நபரை கூறினால் அந்த மேலதிகாரி கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்த மேலதிகாரி கைதானால் அந்த மேலதிகாரிக்கு இந்த ஆர்டரை போட்டது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அந்த இடத்துல அந்த மேலதிகாரிக்கான அமைச்சர் யாரு? அந்த அமைச்சரினுடைய ஆசை நாயகி யாரு? திருபுவனம் காளி கோவிலில் உள்ள அஜித்துக்கும் இந்த கூட்டத்திற்கும் என்ன சம்பந்தம்? இதில் நிகிதா எங்கே உள்ளே வந்தா? இவ ஒன்பது சவரன் நகை தொலைஞ்சு போச்சுன்னு அஜித் குமார் மேல வாய்மொழி கம்ப்ளைண்ட் கொடுக்க நேர்ந்ததின் காரணம் என்ன? வழக்கே தொடுக்கல, அஜித் குமார் மீது வழக்கே இல்லை, ஒரு வாய்மொழி கம்ப்ளைண்ட். அந்த வாய்மொழி கம்ப்ளைண்ட்டுக்கு இவ்வளவு பெரிய கொலை நடந்திருக்கிறது அப்படின்னா இதில் உள்ளே நடந்து கொண்டிருக்கின்ற கதை திரைக்கதையை யார் கட்டமைத்தார்கள்? இதில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மையான கதை என்ன? தேர்தலுக்காக பல கோடிகள் திருபுவனம் கோவிலுக்குள் பதுக்கப்பட்டதாக கூறப்பட்டது உண்மைதானா? ஆசை நாயகி மூலமாக அமைச்சர் அங்கு பல கோடி ரூபாயை திருபுவனம் கோவிலுக்குள்ளே பதுக்க சொன்னது உண்மைதானா? இப்படிங்கிற பல கேள்விகளுக்கான விடைகள் கண்டிப்பாக வெளிவரும். இந்த ராமச்சந்திரனோ அல்லது இதில் ஏற்கனவே சிறையில் உள்ள ஐந்து நபர்களில் யாரோ ஒருவரோ அப்புருவராக மாறினால் அஜித்குமாரினுடைய கொலை வழக்கு தமிழகத்துல மீண்டும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும். ஆனா ராமச்சந்திரன் கடைசியாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நபர் அப்புருவராக மாறுவதற்கே தொண்ணூறு விழுக்காடு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இத்தனை நாட்களாக ராமச்சந்திரன் வெளியே சுதந்திரமா இருந்தார். இப்போ அந்த ஐந்து நபர்களோடு நீ உள்ள போ, உனக்கு வெளியே வேலை இல்லை இனி அப்படின்னு சொல்லி சிபிஐ வந்துட்டு செக் வச்சிடுச்சு ராமச்சந்திரனுக்கு. இப்போ ராமச்சந்திரன் ஒரு நிலையில் இருக்க வாய்ப்பு இல்லை. யாரையோ காப்பாற்ற நாம் ஏன் சிறையில் போய் நம்முடைய வாழ்க்கையை தொலைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ராமச்சந்திரனுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ராமச்சந்திரன் அஜித்குமாரை அடித்த நபர் அல்ல. அஜித்குமாரை அடித்த நபர்களை வாகனத்தில் அழைத்து கொண்டு போனவர். அதனால இவர் குற்றவாளி இல்லையா அப்படின்ற கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா இந்த ஆறு நபர்களுமே குற்றவாளிகள் தான் இதுல. இப்போ நாட்டில் சில கொள்ளையர்கள் கொள்ளையடிக்கின்ற விதங்களை பார்க்குறோம். ரெண்டு பேரும் டூ வீலரில் போவாங்க.
ஒருத்தன் டூ வீலர்ல வண்டியை ஆஃப் பண்ணாத அப்படியே உட்காந்துருப்பான். வண்டியில பின்னாடி உட்காந்துருக்கிற ஒருத்தன் கீழே இறங்கி நடந்து போற ஒரு அம்மா கழுத்துல இருக்கிற சங்கிலியை பறிச்சுக்கிட்டு வேகமா ஓடி வந்து அந்த டூ வீலர்ல உட்காந்துருவான். அந்த டூ வீலரை ஓட்டுறவன் எடுத்துட்டு பறந்துருவான். அப்போ குற்றவாளி அறுத்தவன் மட்டுமே குற்றவாளியா, இருவரும் குற்றவாளியா என்கிற கேள்வி நமக்குள்ளே தோணும் இல்லையா? அந்த கேள்விக்கான விடை இருவருமே குற்றவாளிகள் தானே. அப்படிதான் இந்த வழக்குல அந்த கொலைகாரர்கள் ஐந்து பேருக்கும் வாகன ஓட்டியாக செயல்பட்ட இந்த ராமச்சந்திரனும் குற்றவாளி தான். இந்த திருபுவனம் அஜித் கொலையெல்லாம் வந்துட்டு லாக்அப் டெத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்தெல்லாம் போக முடியாது. இது லாக்அப் டெத்து கிடையாது. திட்டமிட்டு இது திட்டமிட்டு அரசு இது திட்டமிட்டு அரசு செய்த ஒரு பச்சை படுகொலை இது. திட்டமிட்டு அரசு செய்த பச்சை படுகொலை இது. அதனால இந்த வழக்குல கண்டிப்பாக அந்த அஜித் என்ற அப்பாவிக்கு நீதி கிடைக்கணும். இந்த நீதி அடுத்தவர்கள் பணி செய்வதற்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருக்கும். இந்த இடத்தில் நீதி தவறுமேயானால் இதுபோன்று இன்னும் பல கொலைகள் நாட்டில் நடப்பதற்கு இதுவே வழிவகுத்து கொடுத்துவிடும். அன்பு உறவுகளே, இந்த வழக்கு அடுத்து எதை நோக்கி நகரப்போகிறது என்பதை நாம் அடுத்தடுத்து பார்ப்போம். குறைந்தது இரண்டு மாதங்களாக அஜித் பற்றின எந்த தகவலும் இல்லாமல் இருந்தது. நேற்று இந்த கைது நடவடிக்கையை சிபிஐ எடுத்திருக்கிறது. அடுத்து சிபிஐ எதை நோக்கி நகர்த்தும் இந்த வழக்கென நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.